நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாட்டில் ஒரு சுண்டைக்காய் செடி பார்த்தோம். அந்த சுண்டைக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முள் இருந்தது. அந்த முள் செடி வந்து பார்த்திங்கனாக்கும் அதுவும் சுண்டைக்காய் தான். எப்படி இருந்ததுன்னா குட்டி குட்டியாக இதே மாதிரி தான் பூ வந்து நல்லா கத்திரிப்பூ மாதிரி நல்லா ப்ளூ கலரு. ஆனால் இந்த செடி எங்கள் ஏரியா பக்கம் இருக்கக்கூடிய இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்காது. நீங்கள் கையை உள்ளே விட்டுல படுத்து கூட தூங்கலாம். ஆனால் அதில் அப்படி இல்லை, அப்படியே தூதுவளை மாதிரி முள் இருந்தது. முள் கத்திரியில் எப்படி முள் இருக்கும் அது மாதிரி. இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கசப்பாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட பண்பு இருந்தாலும் சரி, சுண்டைக்காய் மட்டும் நீங்கள் தினமும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கும் ஒரு 5 சுண்டைக்காய் நீங்கள் வந்து தினமும் சாப்பிடணும். சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வயிற்றில் பூச்சி தொந்தரவுகள் அப்படின்னு ஒன்றுமே இருக்காது. பூச்சி தொந்தரவு மட்டும் இல்லை, உங்கள் வயிற்றில் எந்த உடம்புலையே எந்த ஒரு தொந்தரவும் வராது. இந்த சுண்டைக்காய்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய இந்த புல்லுருவிகள், இந்த திராவிட புல்லுருவிகள் வந்து பூச்சி மாத்திரை கொடுக்குறேன், பூச்சி மாத்திரை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. கொடுத்துக்கிட்டே இருந்ததோட விளைவு நிறைய இடத்துல வந்து குழந்தைங்க இறந்து போனாங்க இந்த பூச்சி மாத்திரையை சாப்பிட்டுட்டு. இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக செய்திகள் வரவிடாமல் அமுக்கிட்டாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இறந்த 2 குழந்தைங்களோட செய்திகள் மட்டும்தான் வெளியே வந்தது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க கண்ட மாத்திரையை, கண்ட கெமிக்கல் மாத்திரைகளை தின்னுபிட்டு சாவறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய சுண்டைக்காய்களை பறித்து கொடுங்க. இயற்கை ஒன்றுமே செய்யாது. இயற்கை உங்களை வாழ வைக்கும், செயற்கை உங்களை சாகடிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த சுகாதாரத்துறையெல்லாம் நம்பாதீங்க. அலோபதி மருத்துவத்தை வந்து சுத்தமாக நம்பாதீங்க. அலோபதி டாக்டர்ஸ் பூரா வந்து எல்லா பேரும் முதல்ல தான் வந்து பார்த்திங்கனாக்கும் ஆரம்ப காலத்தில் இருந்த மருத்துவர்கள் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாங்க. இப்போ இருக்கிற பூரா திருட்டு போயிலுங்க, பக்கா திருடனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு டாக்டர் இருக்கான்னா அந்த டாக்டரோட பொண்டாட்டி டாக்டரு, அந்த டாக்டரோட மகன் டாக்டரு, அந்த டாக்டரோட மக டாக்டரு, அந்த டாக்டருக்கு வர்ற மருமகன் டாக்டரு, மருமக டாக்டரு, எல்லாம் டாக்டர் ஃபேமிலி தான். ஏன்னா அவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, முழுக்க முழுக்க நம்ம இங்கே உக்காந்து தின்று நல்லா கொள்ளையடித்து திங்கலாம், இவனுங்களை வச்சு சாவடித்து நல்லா திங்கலாம். கண்டிப்பாக உங்களை சாகடிக்க விட மாட்டான். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா உங்களோட உயிரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுவான். அவனால் காப்பாற்ற முடியலன்னு இல்லை, காப்பாற்ற முடியும், ஆனால் காப்பாற்ற மாட்டானுங்க. உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கடைசி ஸ்டேஜ் கொண்டு போய் இனி வந்து இந்த மருத்துவத்தால் ஒரு மசரும் பிடுங்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு உங்களை கொன்னுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவான், அடுத்த பேஷண்ட்டுக்கு போயிடுவான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய தாவரங்கள்கிட்ட வாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் இப்போ ஜேசிபி விட்டு அடிக்க போகிறோம். 2 வண்டி வந்துருச்சு, வேலையை நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் செய்யும் பொழுது சில இது இருக்க தான் செய்யும். ஆனால் திரும்பி இதெல்லாம் வந்து உருவாக்க தான் போகிறோம். நன்றி நண்பர்களே.